வணக்கம். எனது பெயர் ஆ. ஹரிப்பிரியா. அரசு பொறியியல் கல்லூரி தஞ்சாவூரில் இயந்திரவியல் துறையில் மூன்றாம் ஆண்டு பயின்று வருகிறேன். நமது தமிழ்நாடு அரசானது கல்லூரி கலைத்திருவிழா என்ற தலைப்பில் பன்முக அறிவுத்திறனை கலாச்சார நிகழ்வுகள் மூலம் அங்கீகரித்து ஆவணப்படுத்தும் ஒரு முயற்சியாக மாணவர்களுக்கிடையே போட்டிகள் நடத்தப்பட்டு அவர்களின் திறனையும் நமது கலாச்சார நிகழ்வுகளையும் முன்னேற்றும் ஒரு நிகழ்வாகும். இந்த நிகழ்வுகளில் மூன்று நிலைகளில் போட்டிகள் நடைபெறுகின்றன. கல்லூரி அளவில், பல்கலைக்கழக அளவில், மாநில அளவில். இந்த நிகழ்வுக்கான அமைப்பு: அனைத்து விதமான அரசு கல்லூரிகளில் பயிலக்கூடிய மாணவ மாணவிகள் கலந்து கொள்ள முடியும். தனியாக கலந்து கொள்ளக்கூடிய போட்டிகளில் முதல் மூன்று நிலைகளும், குழுவாக கலந்து கொள்ளும் போட்டிகளில் முதல் இரண்டு நிலைகளும் தேர்ந்தெடுக்கப்பட்டு பல்கலைக்கழக அளவிலான போட்டிகளுக்கு கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள். பல்கலைக்கழக அளவிலான போட்டிகளில் தேர்ந்தெடுக்கப்பட்ட மாணவ மாணவியர்கள் மாநில அளவிலான போட்டிகளுக்கு கலந்து கொள்ள அனுமதிக்கப்படுவார்கள். பங்கேற்பு நுழைவு அனைத்து நிலைகளிலும் இந்த நிகழ்வுகளில் இலவசம். கண்டிப்பாக கலந்து கொள்ளக்கூடிய அனைத்து மாணவர்களுக்கும் சான்றிதழ்கள் வழங்கப்படும். ஒவ்வொரு கல்லூரியிலிருந்து குறைந்தபட்சம் 32 நிகழ்வுகள் தேர்ந்தெடுக்கப்படலாம். ஒவ்வொரு மாணவர்களும் குறைந்தபட்சம் ஒரு நிகழ்விலோ அதிகபட்சம் மூன்று நிகழ்வுகளிலோ கலந்து கொள்ள இயலும். இந்த போட்டிகளில் கலந்து கொள்ள விரும்பும் மாணவர்களுக்காக நமது கல்லூரியானது அறிவித்துள்ளன போட்டிகளாவன. இந்த நிகழ்வானது 24/10/2025ஆம் தேதி நமது கல்லூரியில் நடைபெற உள்ளது. விஷுவல் ஸ்பேஷியல் என்ற தலைப்பின் அடிப்படையில் ஐந்து விதமான போட்டிகள் நடைபெற உள்ளது. ஓவியப் போட்டி. தலைப்பு அழிந்து வரும் கலைகள். தனிநபராக கலந்து கொள்ள இயலும். இதில் அனைத்து விதமான ஓவியங்களும் வரவேற்கப்படுகின்றன. இதற்கு தேவையான கருவிகளை தாங்களே கொண்டு வருமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதற்கு 90 நிமிடங்கள் வழங்கப்படும். குறும்பட போட்டி. தலைப்பு மனநலம். இதில் குழுவாக கலந்து கொள்ள இயலும். கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பை ஒட்டி 5 நிமிடம் குறும்படம். இது ஒரு குழு நிகழ்வாகும். கலை வடிவமைப்பு. தலைப்பு நவீன மற்றும் பாரம்பரிய ஆடைகளை இணைத்தல். இதில் குழுவாக கலந்து கொள்ள இயலும். இதில் ஒரு கருத்தை பிரதிபலிக்கும் விதமாகவோ அல்லது ஆடைகளை உருவாக்குதல் அல்லது உடல் ஓவியங்களாகவோ ஒரு கருத்தாக்கத்தை மையப்படுத்தியோ இருக்கலாம். முப்பரிமாண கலை வடிவமைப்பை உருவாக்கும் போட்டி. தலைப்பு பிடித்த தலைப்பு. தனிநபராகவோ அல்லது குழுவாகவோ கலந்து கொள்ள இயலும். மறுசுழற்சி செய்யப்பட்ட பொருட்களிலிருந்து சிற்பங்கள் மற்றும் கலைப்படைப்புகளை உருவாக்க வேண்டும். இதற்கு 90 நிமிடங்கள் வழங்கப்படும். டிஜிட்டல் போஸ்டர் வடிவமைப்பு. தலைப்பு தமிழ்நாட்டின் உணவு பாரம்பரியம். தனிநபராகவோ அல்லது குழுவாகவோ கலந்து கொள்ள இயலும். மென்பொருளை பயன்படுத்தி கொடுக்கப்பட்டுள்ள தலைப்பை ஒட்டி டிஜிட்டல் போஸ்டர் வடிவமைக்க வேண்டும். போட்டி, முப்பரிமாண கலைப்படைப்பை உருவாக்கும் போட்டி இவை இரண்டும் கல்லூரி வளாகத்தில் நடைபெறும். ஓவியமானது A3 சார்ட்டில் வரைய வேண்டும். குறும்பட போட்டி, கலை வடிவமைப்பு போட்டி, டிஜிட்டல் போஸ்டர் வடிவமைத்தல் போட்டி இவை மூன்றும் கல்லூரியில் 3 அல்லது 4 நிமிடம் விவரிக்கவும். இவற்றை முன்னதாகவே தயார் செய்யவும். நன்றி.